அதிமுக நிறுவன தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாளை ஒட்டி ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுடன் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடி வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, இது குறித்த விரிவான விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அதிமுக சார்பில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சிகள் தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் அங்கு அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கேக் வெட்டியும் எம்ஜிஆரின் பிறந்த நாளை அவர் கொண்டாடி வருகிறார். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி அதிமுக சார்பில் தூவி மரியாதை செலுத்துவது வழக்கம். அந்த வகையில்தான் எம்ஜிஆரினுடைய நூத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி அதிமுக சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தியிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக எம்ஜிஆரின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டியும் கொண்டாட்டம் என்பது நடத்தப்பட்டது. இதில் திரளான அதிமுகவினுடைய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் என திரளானோர் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பார்த்தோம் என்றால் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி ஆங்காங்கே பொதுக்கூட்டங்களுக்கும் அதிமுக சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படி தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்களும் நடத்தப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் எம்ஜிஆரினுடைய நூத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி அதிமுக தலைமை அலுவலகத்தில் உற்சாக கொண்டாட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.